நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருணாச்சல் பிரதேஷினுடைய சீஃப் மினிஸ்டர் பேமா கந்து அவர்கள் வந்து நச்சுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். லேசாக சொன்னால் நறுக்குன்னு சொல்லிட்டு அப்படின்பாங்கல்ல, அப்படி ஒன்று சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அருணாச்சல் பிரதேஷ் வந்து சைனாவோட பார்டர் ஷேர் பண்ணல, அது வந்து திபெத்தோட தான் நாங்கள் பார்டர் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து சைனாவோட பார்டர் ஷேர் பண்ணல, திபெத்தோட தான் நம்ம பார்டர் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது சீனாவுக்கு எந்த விஷயத்தில் அவங்க பெரிய அளவு கோவம் அடைஞ்சாங்களோ இல்லையோ, இந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப கோவம் அடைவாங்க. அவங்களுக்கு அருணாச்சல் பிரதேஷ் வந்து இந்தியாவில் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். அதை வந்து சவுத் திபெத்துன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டினுடைய ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து நாங்கள் திபெத்தோட தான் பார்டர் ஷேர் பண்ணுறோம், நாங்கள் சைனாவை இங்கே ரெகக்னைஸே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கமெண்ட்டு வேறு லெவல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் சொல்லணும்னு தோணுச்சு மெயினாக. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து நிறையா செய்யணும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் நம்மளுடைய fighter jet fighter jet strength வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு முப்பது ஸ்குவாட்ரன் தான் அப்ராக்சிமேட்லி இருக்குது. நம்மளுக்கு நாற்பத்தி நாலு ஸ்குவாட்ரன் தேவை. ஒரு ஸ்குவாட்ரனில் பதினெட்டு போர் விமானங்கள் இருக்கும். இப்போது நூற்றி தொண்ணூற்றி ஏழு தேஜஸ் போர் விமானம் வரணும், அது வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து ஒரு நூறு மல்டிரோல் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் வாங்குறதா பிளான் வச்சுருந்தாங்க. அதில் இப்போ மாடிஃபிகேஷன் கொண்டு வந்து இன்னொரு நூறு போர் விமானம் வேறு வாங்கி ஆகணும். ஸோ இப்படியெல்லாம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் எமர்ஜென்சியாக நிறையா தேவை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேவிக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அதிவேகமாக நிறையா விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். ஏர்ஃபோர்ஸ் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் நேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பெரிய ஃபோக்கஸ் கொடுத்துருக்குறாங்க. அது போர்க்கப்பல் தயாரிப்பதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடிக்கும் மேலே ஒரு பெரிய அப்ரூவலை நம்மளுடைய கவர்மெண்ட் வழங்க போகிறாங்க. ஏற்கனவே நிறைய அப்ரூவல் அவங்க வழங்கி நம்ம நிறையா போர்க்கப்பலை இப்போ தயாரித்து வந்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் தற்போது இந்தியாவில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினேழு புது போர்க்கப்பல் மற்றும் ஒம்பது நீர்மூழ்கி கப்பல் கவர்மெண்ட்டோட அந்த ஃபைனல் அப்ரூவலுக்காக வெயிட்டிங்கில் வந்துட்டு இருக்கு. ஸோ அது இந்த நிதியாண்டு முடிகிறதுக்குள்ளே வந்து கிளியர் பண்ணிடுவாங்க, ஃபைனல் அப்ரூவல் வந்துடும், அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதனால் இந்தியன் நேவிக்கு கவர்மெண்ட் வந்து இவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க, நிறையா விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க? முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா. சைனா கிட்ட வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு போர்க்கப்பல் வந்து இருக்குது. நம்ம கிட்ட ஒரு நூற்றி முப்பது போர்க்கப்பல் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே நம்ம வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு போர்க்கப்பல் இருக்கக்கூடிய ஒரு நேவியாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளானில் வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன ஒரு முக்கியமான ஒப்பந்தம் கையெழுத்திட போகிறோம் அப்படின்னா, எழுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ப்ராஜெக்ட் எழுபத்தஞ்சு ஐ. ஸோ இது என்ன ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மன் நிறுவனமான தைசன் கிரப் மெரைன் சிஸ்டம்ஸோட இணைஞ்சு ஆறு அதிநவீன நீர்மூழ்கி கப்பலை மும்பையில் இருக்கக்கூடிய மெசகான் டாக்யார்ட் லிமிடெட்ல வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். இது ஆறுமே ரொம்ப அட்வான்ஸ்டாக ஏஐபி, அதாவது ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த டெக்னாலஜி இருக்கக்கூடிய சப்மரைன் நீருக்கு அடியில் ரொம்ப ஆழமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வந்து இருக்கும் அந்த ஏஐபி சிஸ்டம் இருக்கிறதுனால. ஸோ இந்த நீர்மூழ்கி கப்பல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னும் மூணு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன், ஏற்கனவே ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன் ஒரு ஆறு சப்மரைன்ஸை ஃப்ரான்ஸோட அசிஸ்டன்ஸில் நம்ம மசகான் நிறுவனம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அதை இண்டக்ட்லாம் பண்ணியாச்சு. இப்போ அது போக இன்னும் ஒரு மூணு அதில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம் அப்படின்ற அந்த அப்ரூவலுக்கும் வந்து இப்போது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம. ஸோ ஒட்டு மொத்தமாக ஒம்பது நீர்மூழ்கி கப்பல் நம் நண்பர்களே. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கப்பல்களில் ப்ராஜெக்ட் செவன்டீன் பிக்கு கீழே ஏழு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃப்ரிகேட். ஃப்ரிகேட்டை பற்றி நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். டெஸ்ட்ராயருக்கு அடுத்தபடியாக சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது இந்த ஃப்ரிகேட்ஸு. இந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இப்போ ரெக்வஸ்ட் ஃபார் ப்ரொபோசல் கேட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் நிறுவனங்கள், கப்பல் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட இருந்து ப்ரொபோசல் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். அடுத்த ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு எட்டு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கார்வெட்ஸ். கார்வெட்ஸ் அப்படின்றது ஃப்ரிகேட்டோட சைஸில் சின்னதாக இருக்கும். இதுக்கு முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இப்போ ஒதுக்குறது அந்த கட்டத்தில் இருக்கிறாங்க. அடுத்த பைப் லைனில் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக இப்போ இந்தியன் நேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு பட்ஜெட் அப்படின்றது போக போகிறது. இது நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக வந்துட்டு இருக்கும் நண்பர்களே. நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் ஒன்று சொன்னேன், என்னன்னா இப்போ நம்ம கிட்ட நூற்றி முப்பது போர்க்கப்பல் இருக்குது. இதை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு போர்க்கப்பல் இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டாக இந்தியன் நேவியை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணுறோம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே. ஆனால் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் இருக்குது. இன்னும் நிறையா புதுசாக நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த கட்டுமானம் நம்ம பண்ணுறதே நூறு எண்ணிக்கையில் வந்து வந்துடும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம நூற்றி முப்பதுலேருந்து இரநூறுக்கு மேலெல்லாம் போகணும். ஏன் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வெறும் நூற்றி நூற்றி எழுபத்தஞ்சு டார்கெட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறையா போர்க்கப்பல்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய போர்க்கப்பல், இந்த டெல்லி கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸ் எல்லாம் வந்து நம்ம இண்டெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஸோ நிறையா அது டீகமிஷன் பண்ண வேண்டிய, பெரிய அளவுக்கு ரீஃபிட் பண்ண வேண்டிய அந்த ஸ்டேஜஸில் வந்து இருக்கிறதுனால நம்ம நிறைய கப்பலை டீகமிஷன் பண்ணுறோம் அப்படின்றத கணக்கில் வச்சுக்கிட்டு நூற்றி எழுபத்தஞ்சு போர்க்கப்பல் அப்படின்ற அந்த டார்கெட்டை கவர்மெண்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த நூற்றி எழுபத்தஞ்சு போர்க்கப்பலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிநவீனமான போர்க்கப்பல்களாக இருக்க போகிறது. இப்போ ப்ராஜெக்ட் செவன்டீன் பிக்கு கீழே ஏழு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃப்ரிகேட்ஸ் வந்து நம்ம தயாரிக்க போகிறோம், அப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம் நான் சொல்லியிருந்தேன். இப்போ ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏக்கு கீழேயே நிறையா ஃப்ரிகேட்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் செய்யப்பட்டுட்டு இருக்கு. அது எல்லாமே கூடிய சீக்கிரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அந்த நிதியாண்டுக்குள்ளே டெலிவரி ஆகிடும், நம்ம இந்தியன் நேவி அதை கமிஷன் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏக்கு கீழே நம்ம நீலகிரி கமிஷன் பண்ணோம், ஜனவரி மாதம் கமிஷன் பண்ணோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உதயகிரி, தாரகிரி, மகேந்திரகிரி, ஹிம்கிரி, துனகிரி, விந்தியகிரி இந்த ஆறு ஃப்ரிகேட்ஸும் வந்து அடுத்து கமிஷனிங்காக வெயிட்டிங்கில் வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஆறு வந்துச்சுன்னா நேவியோட பலம் வந்து பல மடங்கு வந்துட்டு உயரும். அதுக்கடுத்து செவன்டீன் பிக்கு கீழே ஒரு ஏழு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃப்ரிகேட்ஸ். ஸோ அப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி இந்தியன் நேவி வந்து ஒரு ஓவரால் பயங்கரமான ஒரு அக்ரெசிவ் அப்ரோச்சில் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்போ நம்ம சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டில் அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஆர்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது நட அவங்க நடத்தின ஒரு ஈவெண்ட்டில் இப்போ நேற்று பேசியிருக்கிறாரு. அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சைனா வந்து சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ், அதாவது இந்த இண்டோ பசிபிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்ட்ரிஸ், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மோசமான பொருளாதார சூழலை ஒரு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த நாட்டுக்குள்ளே வந்து ஊடுருவுறாங்க. ஸோ இண்டோ பசிபிக்கில் அவங்களுடைய ரோல் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ சைனாவை வந்து நம்ம கவுண்டர் பண்ணி ஆகணும் இண்டோ பசிபிக்கில் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ நம்ம முக்கியமாக எதை வந்து பெரிய அளவுக்கு இங்கே பலப்படுத்தி ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய டிப்ளமசியும் தான். அது போக நம்மளுடைய இந்தியன் நேவியினுடைய பவர் அப்படின்றது ரொம்ப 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 ஷார்ப்பாக இருக்கணும். ஆல்ரெடி நம்ம ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறோம், அதை இன்னும் பயங்கர கூராக்கணும். அந்த கூராக்குற வேலையில தான் நம்ம இப்போ ஈடுபட்டு வந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. அவர் இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, பங்களாதேஷும் பாகிஸ்தானும் சீனாவும் ஒரே அலைன்மெண்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு யார் சொல்கிறா? இந்தியாவினுடைய முக்கியமான பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் பொசிஷனில் இருக்கிற chief of defence staff Anil Chauhan அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால இந்தியாவினுடைய இன்டர்னல் ஸ்டெபிலிட்டிக்கு, உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு ஆபத்து அப்படின்றது இருக்குன்னு வெளிப்படையாக அவர் சொல்லிட்டார். ஆப்ரேஷன் சிந்தூரப்போ நம்ம பாகிஸ்தான் மீது தாக்குதல் நிகழ்த்திட்டு இருந்தப்போ சீனா பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே நேரத்தில் பங்களாதேஷ் சத்தமே இல்லாமல் எல்லைகளில், அதாவது நம்மளுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பார்டரில் பங்களாதேஷ் சத்தமே இல்லாமல் ஒரு சில வேலைகளை செய்ததாகவும் கூறப்படுகிறது. பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிஜிபியா, பார்டர் கார்டு பங்களாதேஷ், ஆமாம் பிஜிபின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிஜிபி வந்து பிஎஸ்எஃப் மாதிரி பார்டரில் இருப்பாங்க, எல்லையை பாதுகாக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அந்த பார்டர் கார்டு பங்களாதேஷ் வந்து ஒரு சில போஸ்ட்டில் பின்னாடி போயிட்டு பங்களாதேஷ் ஆர்மி வந்து ஒரு சில போஸ்ட் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டதாக செய்திகள் வந்தன. எந்த அளவுக்கு இது உண்மை அப்படின்றது தெரில, சோஷியல் மீடியாவில் வந்த செய்தி நான் சொல்கிறது. ஸோ அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ. அந்த மாதிரி பங்களாதேஷினுடைய அந்த செயல்பாடுகள் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ சந்தேகத்துக்குள்ளாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க பங்களாதேஷ், சீனா அவங்க எல்லாம் வாழை எப்போ சுருட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா, நம்ம நூர்கான் ஏர்பேஸை தாக்குனது, அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய அந்த nuclear weapon storage facility Kirana hills அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்தின் மீது அது பக்கத்தில் நம்ம நிகழ்த்தின அந்த தாக்குதலில் சைனா மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் அப்போ இந்தியா கிட்ட நியூக்ளியர் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி. அப்போ நம்ம அதெல்லாம் ஒரு பொருட்டாவே கண்டுக்காம அவங்களுடைய முக்கியமான ஒரு இடத்த வந்துட்டு நம்ம அடிக்கிறோம். அப்போ சீனா வந்து யோசிச்சிட்டாங்க, முடிவு பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து சரியான ஆள் தான், அவங்கக்கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அமைதியாயிட்டாங்க. உடனே பங்களாதேஷும் வந்து வாழை சுருட்டிட்டு ரொம்ப அமைதியாக இருந்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்காவே வந்து பதறி போயிருக்கிறாங்க. சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் நியூக்ளியர் பிளாக்மெயில் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம அசரவே இல்லை. இதுதான் முதல் முறை டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் ரெண்டு நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரி சண்டை போடுறது, அங்கே ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை நியூக்ளியர் பிளாக்மெயில் பண்ணுறது, அதுக்கு அதை சட்டையே பண்ணாமல் இன்னொரு நாடு அதுக்கு பதில் தாக்குதல் நிகழ்த்துறது மே பத்தாம் தேதி நம்ம நிகழ்த்தினது. ஸோ இதுதான் ஒரு பெரிய விஷயம் ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்தது அப்படின்னு நம்மளுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் சொல்லியிருக்காரு. ஸோ இது முக்கியமாக இந்த நியூக்ளியர் பாயிண்ட் ஆஃப் வியூவை அமெரிக்கா, சைனாலாம் ரொம்ப சீரியஸாக வந்து பார்ப்பாங்க. இந்தியாவினுடைய நியூக்ளியர் பாலிசி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம பாகிஸ்தானினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு அசிம் முனீருக்கு மட்டும் ஒரு தெளிவான மெசேஜை கொடுக்கல, கிளியராக ஒரு மெசேஜை கொடுக்கல, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே ஒரு கிளியராக ஒரு மெசேஜை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்றத நான் இங்கே சொல்லிக்கிறேன். அதாவது மெசேஜ் சென்றடைய வேண்டிய அந்த இடத்திற்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போய் சேர்ந்துருச்சு. அந்த நீர்மூழ்கி கப்பல், போர்க்கப்பல் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற சம்மந்தமாக சொல்லிட்டு இருந்தேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆறு நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனை ப்ராஜெக்ட் செவன்ட்டி செவனுக்கு கீழே கொண்டு வர பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஆறு நீர்மூழ்கி கப்பல்களுக்கு ஒட்டு மொத்தமாக அப்ரூவல் கொடுக்காம கவர்மெண்ட் வந்து இப்போதைக்கு ரெண்டு எஸ்எஸ்என் சப்மரைன்ஸ்க்கு கிளியரன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதே எல்என்டி நிறுவனம் டிஆர்டிஓடையும் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஷிப்யார்டோடையும் இணைஞ்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. இதுவும் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம கிட்ட நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் அப்படின்றது இல்லை, ரஷ்யா கிட்ட தான் நம்ம லீஸுக்கு வாங்கி செயல்படுத்திட்டு இருந்தோம். ஸோ இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது வந்து கடலுக்கடியில் பல மாதங்கள் வந்து இருக்கும், சத்தமே இல்லாமல் இருக்கும். ஒரு எதிரி நாட்டினுடைய நீர்மூழ்கி கப்பல் அடிக்கணும் இல்லை போர்க்கப்பல் அடிக்கணும்னாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போகும். சேஃபான ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே எதிரிகளினுடைய அந்த நிலைகளை, நிலத்தை வந்து இதனால் தாக்கி அடிக்க முடியும். அதாவது எதிரியோட ரேடாருக்குள்ளேயே, எதிரியோட வளையத்துக்குள்ளேயே வராமல் இந்த நீர்மூழ்கி கப்பல் செயல்பட முடியும். இதே தான் எஸ்எஸ்பிஎன் சப்மரைனும் செய்யும். அது வந்து பலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் வேகமாக ட்ராவல் ஆகாது, பேலிஸ்டிக் மிசைல்ஸ் லான்ச் பண்ணுறதுக்கு தான். இது எதிரிகளினுடைய போர்க்கப்பல்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கவுண்டர் பண்ணும். ஸோ அதுக்கும் நம்ம இப்போ இனிஷியல் அப்ரூவல் வந்து கொடுத்துட்டோம். அதுவும் இன்னும் அடுத்து வந்து நம்ம நிறையா அப்ரூவல் வழங்க போகிறோம். ஸோ இந்திய நேவியினுடைய அந்த பவர் அப்படின்றது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்திய நேவிக்கு இது ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு கூட வந்துட்டு நான் சொல்லுவேன். இப்போ பலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் அரிஹாந்த், ஐஎன்எஸ் அரிகாத், அடுத்து ஐஎன்எஸ் அரிந்தாமன். ஸோ இப்படி அதில் அடுத்து லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. சரி, இப்போ அமெரிக்கா சம்மந்தமான, ட்ரம்ப் சம்மந்தமான ஒரு வேடிக்கையான ஒரு செய்தியோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது எப்போ டேரிஃப் போடுவாங்க? பெரிய அளவுக்கு ட்ரேட் டெபிசிட் இருந்தால், அந்த இன்னொரு நாடு நம்மளுக்கு எதிராக செயல்படுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது காரணம் இருந்தால் போடலாம். ஆனால் ட்ரம்ப் வந்து பிரேசில் மீது கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து இப்போ போட்டிருக்கிறாரு. இதுதான் ஒரு ப பரபரப்பு செய்தி, முக்கியமான குளோபல் நியூஸ் எது அப்படின்னா இதுதான். ஏன் ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து பிரேசில் மீது போட்டிருக்கிறாரு அப்படின்னா, ட்ரம்ப்பினுடைய நண்பர், அவர் பேர் வந்து டக்குன்னு எனக்கு வாயில வந்து வரல, பொல்சோனாரோ பொல்சோனாரோ அப்படின்றவர் பிரேசிலினுடைய முன்னாள் பிரசிடென்ட். இந்த பொல்சோனாரோவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிரேசில் எலெக்ஷனில் பொல்சோனாரோ தோத்துட்டாரு. ஆனால் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இல்லை நான் தோக்கலை, நான் வந்து சீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சதி வேலையில் இவர் ஈடுபட்டதாக ஒரு மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு ட்ரையல் நடந்துட்டு இருக்கு. இந்த பொல்சோனாரோவுக்கு எதிராக பிரேசில் அரசாங்கம் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் அரசாங்கத்தின் மீது ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாரு. இவர் சொல்றாரு, பொல்சோனாரோ என்னுடைய நண்பர், அவரை வந்து நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் பர்சனல் பாண்டிங்காக அமெரிக்கா வந்து எந்த அளவுக்கு பெரிய ட்ரம்ப் யூஸ் பண்ணிக்கிறாரு பாருங்க. அப்புறம் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ல டேரிஃப் போட்டிருக்காருல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்ல கூட இன்னும் கொஞ்சம் விஷயத்தை சேர்த்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பொல்சோனாரோ பற்றி வந்துட்டு சொல்றாரு. அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, பிரேசில் வந்து அமெரிக்கன் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் பேன் பண்றாங்களாமா, பிரேசிலில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லையாமா. ஸோ இப்படி பல காரணங்கள் அப்படி அப்படி. ஆனால் எந்த காரணமுமே பெருசாக ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ இந்த காரணங்களாம் சொல்லி பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் டேரிஃப் போட்டால் பரவாயில்ல, ஐம்பது பர்சன்ட் வந்து டேரிஃப் போடுறாரு. பிரேசில் அமெரிக்காவோட பயங்கரமாக ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. அமெரிக்காவுக்கு ஸ்டீலை கனடாவுக்கு அப்புறம் அதிக அளவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். ஸோ இப்படி பிரேசில் மீது யோசிக்காமல் ஒரு சாங்ஷனை போட்டுட்டாருங்க.
இவர் பிரேசிலோட பிரசிடென்ட் லூலா சில்வா வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து அஞ்ச மாட்டோம், நாங்கள் ஒரு பெரிய பதில் டேரிஃபை ரிட்டாலியேஷனை அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் ஆல்ரெடி அவர் மொதல் தடவை அந்த டேரிஃப் பற்றி அனௌன்ஸ் பண்ணுறப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, பிரேசில் எங்கள் மீது ரிட்டாலியேஷன் போட்டாங்கன்னா நாங்களும் பதில் ரிட்டாலியேஷன் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ இது ஒரு மோசமான மோதலாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. இப்போ ரீசெண்டாக பிரிக்ஸ் சமிட் நடந்தது, அதில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அட்டன் பண்ணியிருந்தார். ஸோ அந்த பிரிக்ஸ் சமிட் முடிஞ்சோடனே ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, எல்லா பிரிக்ஸ் நாடுகளின் மீதும் பத்து பர்சன்ட் டேரிஃப் வந்துட்டு நான் போடுவேன், அமெரிக்காவுக்கு எதிரான பாலிசிஸ் அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்பையும் சில்வா தான் வந்து ட்ரம்ப்க்கு அகேன்ஸ்டாக பேசினார். இவர் வந்து ஏதோ எம்பரர் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பிரேசில் அரசாங்கத்தை பார்த்தா ட்ரம்ப்புக்கு வந்து அப்படியே பொறுக்கலை, அங்கே எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்திடணும்னு சொல்லி அவங்களுடைய அமெரிக்கா வேலைகள், அமெரிக்கா என்ன பண்ணுவாங்களோ அந்த வேலைகள் வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு, அடுத்த எலெக்ஷனில் பொல்சனாரோ தான் முக்கியமான பிரசிடென்ஷியல் கேண்டிடேட், அவர் தான் பிரசிடென்ட் ஆக போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ட்ரையல் நடந்துட்டு இருக்கிறனால அடுத்த எலெக்ஷனில் பொல்சனாரோ போட்டியிடவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த செய்தி நான் ஏன் வேடிக்கையாக பார்த்தேன் அப்படின்னா, ஒரு நபருக்கு எதிராக ஒரு ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்காக அந்த நாட்டின் மீது டேரிஃப் போடுறாரு பார்த்தீங்களா ட்ரம்ப். இந்த அளவுக்கு ஒரு விசித்திரமான மனிதர் உலகத்தின் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்ற நினைக்கிறப்போ வியப்பாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.